சொல்லப்படுகின்ற வசனம் தானே தவிர எந்த ஒரு வசனத்தையும் அதன் முன்பின் தொடர்பை வைத்து பார்க்க வேண்டும். இது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோடு எந்த வகையிலையும் தொடர்பு இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு வசனத்தை அவர்கள் படித்து காட்டினார்கள். 61வது அத்தியாயம் 9வது வசனம். அது என்ன இருக்கிறது? ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அவன்தான் தன்னுடைய ரசூலை, தூதரை நேர்வழியை கொண்டு அனுப்பி வைத்தான். அது மாத்திரமில்லை, சத்திய மார்க்கத்தை கொண்டு அனுப்பி வைத்திருக்கிறான். எதற்காக? எல்லா மார்க்கங்களை விடவும் இது மேலோங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இறக்கி அனுப்பி வைத்திருக்கிறான் என்ற இந்த வசனம் ஈசாவை பற்றித்தான் சொல்கிறது என்று மரியாதைக்குரிய ஜெபமணி அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் அந்த 61:9 அவர்கள் படித்தார்கள். 61:6 நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் பார்த்தால் இது யாரை குறிக்கிறது என்று தெளிவாகவே தெரிந்துவிடும். என்ன சொல்லப்படுகிறது? 61:6 நல்லா இருக்கு, இதுல இருந்து படிச்சிருவோம். அதுல பாருங்க, 6ல இருந்து வருது. நான் Tamil லே படிச்சிடுறேன். இது 61:6. மேலும் மரியமின் குமாரர் ஈசா, மரியமுடைய குமாரர் ஈசா, இஸ்ராயீல் மக்களே, நான் தௌராத்திலிருந்து எனக்கு முன்னர் உள்ளதை மெய்ப்பிப்பவனாகவும் எனக்கு பின்னர் வரவிருக்கும் Ahmed என்னும் பெயருடைய தூதரை பற்றி நன்மாராயம் கூறுபவனாகவும் இருக்கும் நிலையில் அல்லாஹுவின் தூதனாக உங்களிடம் வந்துள்ளேன் என்று கூறிய வேளையை நபியே நீர் நினைவு கூறுவீராக. எப்படி வருது? ஈசா சொல்றாங்க, பனி இஸ்ராயல்கிட்ட சொன்னதை இறைவன் சொல்லி காட்டுறான். பனி இஸ்ராயல்களே, எனக்கு முன்னால் தௌராத் வந்துவிட்டது, அதை நான் உண்மைப்படுத்துகிறேன். எனக்கு பின்னாடி ஒரு ஆள் வரப்போறாரு, அவருடைய பெயர் Ahmed. அகமதுன்ற இருந்தது பர்னபாசுடைய சுவிசேஷத்துல எல்லாம் இருந்தது, ஆனாலும் அது மறைக்கப்பட்டு விட்டது. தீர்க்கதரிசிகள் என்ற தலைப்பில் பேசும்பொழுது நான் அதனை தெளிவுபடுத்துவேன், தலைப்புக்கு அப்பாற்பட்டது. எனக்கு பின்னர் வரவிருக்கின்ற 60 சரி, அப்ப இதை நல்லா கவனிங்க. ஈசா சொல்றாரு, எனக்கு முன்னால் தௌராத் வந்துருச்சு, அதை நான் உண்மைப்படுத்துகிறேன். எனக்கு பின்னாடி ஒருத்தர் வரப்போறார், அவருடைய பெயர் Ahmed. அந்த அகமதை பற்றி உங்களுக்கு நற்செய்தி சொல்கிறேன் என்று ஈசா சொன்னதை நபியை நீங்கள் நினைவுபடுத்தி பாருங்கள், உங்களை பற்றி சொன்னதை. இன்னும் இல்ல, அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை அவர் கொண்டு வந்த போது அவர்கள் இது தெளிவான சூனியமாகும் என்று கூறினார்கள். எவன் Islam த்தின்பால் அழைக்கப்பட்ட நிலையில், அதனோட தொடர் 61 6, அவங்க வச்சு 9 தானே. சரி, இந்த தொடர்ல வருது, யார் எவன் Islam த்தின்பால் அழைக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுகிறானோ அவனை விட அநியாயக்காரன் யார்? அன்றியும் அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். அவர்கள் அல்லாஹ்வின் ஒளியை தம் வாய்களை கொண்டு ஊதி அணைத்து விட நாடுகின்றனர். ஆனால் காபிர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன் ஒளியை பூரணமாக்கி வைப்பான். இணை வைத்து வைக்கும் முஷ்ரிக்குகள் வெறுத்த போதும் மற்ற எல்லா மார்க்கங்களையும் மிகைக்கும் பொருட்டு அவனே தன் தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பினான். இதை மட்டும் அவர் வாசிச்சார். அப்ப எந்த தூதர் அனுப்பியிருக்கிறான்? மக்களுக்கு சொல்லப்படுது, ஈசாவே நன்மாராயம் சொன்னாரே, வரப்போகிறார் என்று முன்னறிவித்தாரே, அந்த ரசூலை அனுப்பினான் என்றுதான் அதற்கு பொருளே தவிர ஈசாவை அனுப்பினான் என்பதற்கு இந்த வசனத்தினுடைய முன்பின் தொடர்புகளை வைத்து பார்க்கும் பொழுது பொருள் கொள்ள முடியாது. இது ஈசாவோடு எந்த வகையிலும் சம்பந்தப்படாத விஷயம். இன்னும் சொல்ல போனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இனி வரக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி செய்த முன்னறிவிப்பு தொடர்பான வசனமே தவிர இதுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு வசனம், ஹுவல்லதி பாஸபில் உம்மியின ரசூலன், 62:2 திருக்குர்ஆன்ல 62:2 வசனத்தை படித்தார்கள். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அவன்தான் இந்த உம்மிகளிடம், எழுத படிக்க தெரியாதவர்களிடம் ஒரு ரசூலை அனுப்பினான், அவர்களிலிருந்தே அனுப்பினான். அவர் அந்த மக்களுக்கு தன்னுடைய அவனுடைய வசனங்களை ஓதி காட்டுவார், அவர்களை தூய்மைப்படுத்துவார், ஞானத்தையும் வேதத்தையும் கற்றுக் கொடுப்பார், அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருந்தாலும் சரி என்று சொல்கிறான். இதுல என்ன சொல்கிறான்? உம்மியின்களிடத்திலே, அதாவது உம்மி என்றால் என்ன? எழுதவும் படிக்கவும் தெரியாத மக்களிடத்திலே வந்த ஒரு தூதரை சொல்கிறான். இயேசு எழுத படிக்க தெரியாத மக்களிடத்தில் வந்தாரா? எழுதவும் படிக்கவும் தெரிந்த மக்களிடத்தில் வந்தாரா? நிச்சயமாக எழுத படிக்க தெரிந்த மக்களிடத்தில் வந்தார். இதை நான் சொந்த அபிப்பிராயமாக சொல்லவில்லை. யோவான் 7வது அதிகாரம் 15வது வசனம் இது நமக்கு மெய்ப்பிக்கிறது. இயேசு வந்தது எழுத படிக்க தெரிந்த ஒரு சமுதாயத்திற்கு வந்திருக்கிறார். இங்கே சொல்லப்படுவது எழுத தெரியாத படிக்க தெரியாத உண்மையான சமுதாயம். அந்த சமுதாயத்தை இறைவன் சொல்கிறான் உம்மி சமுதாயம் என்று. இங்கே பாருங்கள், யோவான் 7:15. சரிதான். அப்பொழுது யூதர்கள், யோவான் 7:15, 7:15 நல்லா கவனிக்க வேண்டிய வசனம். அப்பொழுது யூதர்கள் இவர் கல்லாதவராயிருந்தும், நல்லா கவனிக்கணும், இயேசு பத்தி சொல்றாங்க, இவர் கல்லாதவராயிருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள்.
அப்ப கல்லாத ஒருத்தரை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய மக்கள் கற்றவர்களாக இருக்க வேண்டும். இவர் கல்லாத ஒரு ஆள்னு பார்த்துட்டு என்னடா இவர் படிக்காத ஆள் சொல்றாரு என்று ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவர் கல்லாதவராக இருந்தார் என்பது தெரிகிறது. இயேசு சமுதாயம் கல்லாத சமுதாயமா கற்ற சமுதாயமாக இருந்திருக்கிறார்கள். இங்கே வந்தது உம்மி என்ற எழுதவும் படிக்கவும் தெரியாத சமுதாயத்தினர்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த யூதர்களிடத்திலே தௌராத் என்ற வேதம் இருந்தது, அதை படிக்கக்கூடியவர்களும் இருந்தார்கள். யூதர்களிடத்திலே இயேசு வரக்கூடிய நேரத்தில் தௌராத் இருந்தது. இப்ப இருக்குதா என்றால் தனியா இறைவேதம்ங்கிற தலைப்புல வரும். இயேசு வந்த காலத்திலே தௌராத் இருந்தது, அதை படிக்கக்கூடிய மக்கள் இருந்தார்கள் என்றால் அவர்கள் உம்மி சமுதாயம் அல்ல, அவர்கள் படிக்க தெரிந்த சமுதாயம். இங்கே சொல்லப்படுவது உண்மையான சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர்களை பற்றித்தான். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் குறிக்கிறது என்பதற்கு இதை விட வேறு சான்று தேவையில்லை. அந்த பைபிளே இதை ஒப்புக்கொள்கிறது. அடுத்து ஒரு வசனத்தை சொன்னார்கள். 7வது அத்தியாயம் 157வது வசனம். அதில் அவர்கள் சொன்னார்கள், யஅமுரு பில் மஅரூஃபி வ யன்ஹாஹும் அனில் முன்கரி வ யுஹில்லு லஹுமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ் வ யலவு அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லதி கானத் அலைஹிம். திருக்குர்ஆனுடைய 7வது அதிகாரம் 157வது வசனத்தை அவர்கள் படித்து காட்டினார்கள். அதுவும் பாதியில் இருந்து. அதை முழுமையாக படித்திருந்திருப்பார்களேயானால் அந்த அவர்களுடைய கருத்துக்கு நேர் முரணாக அது அமைந்திருப்பதை உணர முடியும். அந்த வசனத்தை நான் முழுமையாக படிக்கிறேன். அந்த வசனமே போதும், வேறு சான்று தேவையில்லை. எவர்கள் எழுத படிக்க தெரியாத நபியாகிய நம் தூதரை பின்பற்றுகிறார்களோ, எழுத படிக்க தெரியாத நம் நபியாகிய தூதரை பின்பற்றுகிறார்களோ, அவர்கள் தங்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சியிலும், தங்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சியிலும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். இஞ்சில் என்றால் என்ன? இயேசுவுக்கு வந்த வேதம். அது இப்ப இல்ல, அது இறை வேதம் தலைப்புல வரும். இங்க என்ன சொல்றான்னு கேட்டா, தௌராத்திலையும் இஞ்சியிலையும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்பார்கள். அவர் அவர்களை நன்மையான காரியங்கள் செய்யுமாறு ஏவுவார். இயேசுவை பற்றி தௌராத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்கும், இஞ்சில் எப்படி எழுதப்பட்டிருக்கும்? இயேசுவுக்கு தான் இஞ்சிலே வருது. அப்ப இயேசுவுக்கு வந்த இஞ்சியிலும் மூசாவுக்கு வந்த தௌராத்திலும் இவரை பற்றி, எவரை பற்றி, இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முன்னறிவிப்பு இருக்கிறது என்றுதான் இந்த வசனம் சொல்கிறது. அவர்கள் படித்து காட்டியது என்ன தெரியுமா? அவர் அவர்களை நன்மையான காரியங்கள் செய்யுமாறு ஏவுவார். இதுல இருந்து ஆரம்பிச்சாங்க. இதுவரைக்கும் நான் படித்ததை விட்டு விட்டார்கள். அவர் அவர்களை நன்மையான காரியங்கள் செய்யுமாறு ஏவுவார், பாவமான காரியங்களிலிருந்து விலக்குவார், தூய்மையான ஆகாரங்களை அவர்களுக்கு ஆகுமாக்குவார், கெட்டவற்றை அவர்களுக்கு தடுத்து விடுவார், அவர்களுடைய பளுவான சுமைகளையும் அவர்கள் மீது இருந்த விலங்குகளையும் இறக்கி விடுவார். எனவே எவர்கள் அவரை மெய்யாகவே நம்பி மெய்யாகவே நம்பி அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து அவருடன் அருளப்பட்டிருக்கும் ஒளிமயமான வேதத்தையும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று இதை மாத்திரம் படித்தார். இதை மாத்திரம் படித்து இது ஈசாதான் என்று சொன்னார்கள். 100 தடவை படித்தவர்கள் அந்த வசனத்தை முழுமையாக படித்திருக்க வேண்டும். Quran ஐ 100 முறை படித்ததாக சொன்னார்கள். ஒரு வசனத்திலே பாதியை மாத்திரம் படிப்பது எந்த வகையிலும் அது நியாயமானது அல்ல. இது நான் மிக கவனமாக நடுவர் அவர்களுடைய கவனத்துக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மிக தெளிவாக ஒரு வசனத்திலே தௌராத், இஞ்சில் என்று 2 வேதம் குறிப்பிடப்படுகிறது. அந்த 2 வேதத்திலும் இந்த ரசூலை பற்றி அறிவிப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இஞ்சியிலும் தௌராத்திலும் கூறப்பட்டவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகத்தான் இருக்க முடியுமே தவிர இயேசுவாக இருக்க முடியாது. இதெல்லாம் அவர்கள் சம்பந்தமில்லாமல் அடுக்கிக் கொண்டே போன வசனங்களில் ஒரு பட்டியல். இன்னொரு வசனத்தை சொன்னார்கள். அதாவது 46வது அத்தியாயத்தில் 28வது வசனத்தை சொன்னார்கள். காலு யா கௌமனா இன்னா சமேனா கிதாபன் உன்சில மின் பஅதி மூசா முஸத்திகன் லிமா பைன யதைஹி யஹ்தி இலல் ஹக்கி வ இலா சிராத்தின் முஸ்தகீம். 46 28 இருக்கு. இல்லை, 46 28 இருக்கிறியா?
பாதி வருதுல்ல.
சரி, 46 30. 46 30 வசனத்தை படித்தார்கள். என்ன சொல்லுகிறது? ஜின்கள் கூறினார்கள், எங்களுடைய